மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லா அம்பரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினெட்டாவது நாள். இன்றைய தினத்தில் அதாவது காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று அதாவது காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். பின்பு மாலை அதாவது பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபத்தில் யாருக்காங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அதிபதியாகிய அந்த சுக்கிர பகவான் இங்கே இருக்கிறார் என்று பார்க்கும்போது, அதாவது ரிஷபராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் கேதுவுடன் இணைந்து ரிஷப அதாவது கன்னி ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரியன் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது மற்றும் சுக்கிரன், மீனத்தில் ராகு பகவான் மற்றும் கும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் சந்திரன் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் அதாவது சிம்ம ராசியிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது யார் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச, உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது அந்த சுக்கிர பகவான் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நிலை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுடைய நிலை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்று உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு இன்று ஏற்ற நாளாகவும் உள்ளது. இன்றைய தினத்தில் அதாவது உங்களுடைய உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல சுக்கிரன் மற்றும் கேது இருக்கிறதால கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே அமையும். ஒன்று கடனை அடைப்பீர்கள் அல்லது வந்து புதிய கடன் வாங்குவீர்கள். இவ்வாறான விஷயங்கள் இன்று நடை நடைபெறும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம்.
உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் பிரவேசிப்பது உங்களுக்கு பல விதத்திலையும் நன்மை தருகிறது. குழந்தை இல்லாதவர்கள் ரிஷபராசி அன்பர்கள் இன்று மருத்துவரை சந்தித்து அதற்குரிய சிகிச்சையை பெற்றால் நிச்சயமாக தங்களுக்கு நல்ல ஒரு பிள்ளை யோகம் உண்டாகும். இன்று உங்களுடைய தனஸ்தானத்தில் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு அந்யோன்யமும் இருவருக்குள்ளார நல்ல ஒரு புரிதலும் உண்டாகும். உங்கள் ராசியிலேயே குரு பகவான் அமைந்திருப்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சூரியனுடன் இருக்கின்றார். இன்று சந்திரனும் அங்கே சென்று கொண்டிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் தங்களுக்கு ஏற்படுகிறது என்று பார்க்கும் பொழுது, அதாவது ரொம்ப தைரியமான சில காரியங்களை இன்று செய்து முடிப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. உங்களுடைய அலுவலக வேலைகளை சக ஊழியர்கள் அதாவது பங்களிப்பார்கள். இன்றைய தினத்தில் வந்து பார்க்கும் பொழுது அதாவது மேலதிகாரிகளுடைய ஆதரவும் அவர்களால் உங்களுக்கு ஒரு பெரிய நன்மையும் நடக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இன்று தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உடன் சூரியன் மற்றும் புதன் பகவானும் இருக்கின்றார்கள். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடகராசி அன்பர்களுக்கு தனவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையிலாவது இன்று பணம் வந்து சேரும். இன்றைய தினத்தில் உங்கள் தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். ஆதலால் அரசியல் சம்பந்தப்பட்ட, அதாவது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அரசு காரியங்கள் இவைகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையில் முடியும். இன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முக்கியமான நபரை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். அந்த சந்திப்பு உங்களுக்கு எதிர்காலத்திற்கு மிக அருமையாகவே பயன்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின் பொழுது உங்கள் ராசியிலேயே இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே தங்களுக்கு நல்ல அதாவது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான சூழல் உண்டாகும். உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் இருக்கக்கூடிய நிலையும் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது இன்று ஆசிரியர்களுக்கு ஒரு நல்ல பாராட்டும் நன்மதிப்பும் மாணவர்களிடத்திலும் மேலதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய மேலாசிரியர்களிடமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். புதனோட நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் சூரியன், அதாவது ஆட்சி பெற்ற சூரியனுடன் அமர்ந்துள்ளார். இன்று சுக்கிரனும் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேயே இருக்கின்றார். அதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு தங்களுடைய எதிர்ப்பாளரிடத்தினால், அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் அவர்களாலும் மற்றும் பெண்களாக இருந்தால் ஆண் ஆண் நண்பர்களாலும் தங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். இன்றைய தினத்தில் கமிஷன்ஸ் ஏஜென்சிஸ் லைன் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிக தொகை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது கமிஷன்ஸ் அதிகமாக வரும். இன்று மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கும் தங்களுடைய இலக்கினை எட்டுவீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர் விரயஸ்தானத்தில் உள்ளார். லாபஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உள்ளதால் இன்று நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கிடைக்கும். அதுவும் மூன்று துறைகளிலிருந்து தங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது பணம் பல வழிகளில் வந்து சேரும். இன்றைய தினத்தில் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிக சிறப்பாகவே வீற்றுள்ளார். அதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்று ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். உங்களுக்கு பிடித்த மாதிரியே இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து இருக்கக்கூடிய நிலை ஆசிரமஸ்தானத்தில் உள்ளார். இருந்தாலும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் குறிப்பாக மருத்துவர்கள் சுபிட்சம் காண்பார்கள். அரசு துறையில் உள்ளவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நிலை உண்டு. நீங்கள் கேட்ட இடத்திலேயே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். மற்றும் உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்கள் குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் தங்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இளைஞர்களுக்கும் சரி, முதிர் கன்னிகளுக்கும் கன்னிகளுக்கும் சரி நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் வந்து அழகாக அமைந்துள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் உள்ளார். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூடுமானவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜங்க் ஃபுட்ஸ் இது மாதிரி சில விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணுவது நல்லது. இன்று கூடுமானவரை இயற்கை உணவுகள் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உட்கொள் உட்கொண்டீர்கள் என்றால் தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் இரு இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் மிக அருமையாகவே ஆட்சி புரிகின்றார். ஆதலால் குறுகிய பயணங்கள் உங்களுக்கு வெற்றி தரும். இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். மற்றும் இன்றைய தினத்தில் அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவான் எங்கே இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அஷ்டமஸ்தானத்தில் உள்ளதால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக மகர ராசியில் மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கு கவலை வேண்டாம். அதாவது உத்திராட நட்சத்திரம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கும் சரி மகர ராசி அன்பர்களுக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கவனம் தேவை. காரணம் இன்று உங்களுக்கு சந்திராசிரமம். மற்ற இரு நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்று எந்த ஒரு காரியங்கள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஈடுபடலாம், துவங்கலாம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும் புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். சுப காரியங்கள் உங்களுக்கு இன்று தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். மற்றும் இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது குறிப்பாக வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்களுக்கு ரொம்ப பலிதமாகும். அதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ அல்லது வந்து இன்று உங்களுடைய வண்டி வாகனத்தை பழுது பார்ப்பதற்கும் ஏற்ற நாளாக உள்ளது. இன்று உங்கள் கூட்டு தொழிலாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை ஏற்றுவீர்கள். இன்றைய தினத்தில் இரும்பு வியாபாரம் செழிப்படையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் வேலையில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நிகழும். உங்களுடைய சொல்லிற்கு நல்ல மதிப்பும் கிடைக்கும். தம்பதிகளிடையே நல்ல ஒரு உறவும் அன்பும் கூடும். இன்றைய தினத்தில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று பிரிந்திருந்த கணவன் மனைவி இவர்கள் சேரக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. சமாதானத்திற்கு ஏற்ற நாளாக உள்ளது. வாழ்த்துக்கள்.